Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியை காண்பதற்கு முன்பு இன்றைய நாளின் விசேஷத்தையும் பஞ்சாங்க குறிப்பையும் முதலிலே பார்க்கலாம். இன்றைய நாள் இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இன்றைய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது ஜமத்கனி. ஓம் ஸ்ரீ ஜமத்கனி மகரிஷியே போற்றி போற்றி என்று அனைத்து ராசிகளை சார்ந்தவர்கள் சொல்லி வர நல்ல பலன்களை அடையலாம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி. யார் யாரெல்லாம் சனிக்கிழமையிலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு என்ற தேதிகளில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று என்ற நான்காம் அலைவரிசையில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் மகர ராசியோ அல்லது கும்பராசியில் பிறந்தவர்களோ, யார் யாரெல்லாம் பூசம் அனுஷம் உத்தரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் திருவாதிரை சுவாதி சதயம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் மேற்கை தலைவாசலாக வைத்து வசித்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ, அவர்களுக்கு என்னுடைய இதமை இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலே மாலை நேரத்திலே ஆஞ்சநேய கோயிலில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவது உத்தமம். இப்பொழுது அனைத்து ராசிகளுடைய பலாபலனை பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட துணிச்சலுக்கு பேர் போன, தைரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மேஷராசிக்காரர்கள், இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான தினம். தொட்டது துலங்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த உழைத்த ஒரு வேலைக்கு பரிசை பெறுகின்ற நாள். அதனால் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு சிறப்பான லாபகரமான நல்ல நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய சாந்தத்திற்கும் காந்தத்திற்கும் கவர்ச்சிக்கும் சமாதானத்திற்கும் பேர் போன சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்று இருப்பதால் சற்று கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது இன்றைய தினத்திலே ஷூரிட்டி கேரண்டி போட வேண்டாம். போகின்ற பயணத்திலே கவனத்தை செலுத்தி குலதெய்வ வழிபாடு, பெற்றோர்களை வணங்குதல், இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு கிளம்புதல். பெரிய பெரிய பத்திரங்களிலே முக்கியமான வேலைகளிலே தள்ளி போட்டு அமைதியை காத்து இன்று மௌனியாக இருந்தால் இந்த நாளும் உங்களுக்கு நல்ல நாள்தான் என்பதை ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மிருகசிரீடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மிதுன ராசிக்காரர்களே, எதிலும் புத்திசாலித்தனம், யாரையும் சுலபமாக புரிந்து கொள்ளுதல், இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற பேச்சிலே பல கெட்டிகாரான மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வெளிநாட்டிலிருந்து வரும். உங்கள் தகப்பனாரோடு உங்களுக்கு ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு அவரால் பலாபலனை நன்மையை அடைகின்ற நாளாக இது இருப்பதால் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. உள் உணர்வு அதிகமாக பெற்ற, அன்பிற்கு அடிமையாக இருக்கின்ற, தாயை அதிகமாக நேசிக்கின்ற விஐபி வட்டாரத்தை பெற்றிருக்கின்ற கடக ராசிக்காரர்களே, இன்று உழைப்பு பலு உங்களுக்கு கூடும். எதிர்பார்த்த பணம் வருவதற்கு தாமதமாகும். இருந்த போதிலும் கூட சோம்பேறித்தனமாக இல்லாமல் இறைவனை பிரார்த்தனை செய்து உங்களுடைய நாளை தொடங்கினால் முடிவிலே இந்த நாளும் நல்ல நாள்தான் உங்களுக்கு என்பதை கடக ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட இயற்கையிலே நிர்வாக திறமை பெற்றுள்ள தலைமை பதி பதவிக்கு தகுதியான அரசாங்க வசியம் உள்ள சிம்ம ராசிக்காரர்களே, இன்று உங்கள் கூட்டாளிகளோடு வாழ்க்கை துணையோடு எந்தவித பிரச்சனையும் வராது இருக்க வேண்டும் என்றால் உங்கள் ஈகோவுக்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. இன்றைய அளவிலே ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதால் பேசுகின்ற வார்த்தையிலே நிதானத்தோடு பேசினால் இந்த நாளும் இனிப்பான நாள்தான் அந்த சிம்ம ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட கணிதத்தில் புலமை உள்ள பிறர் மனதை அறிந்து கொள்கின்ற இயற்கையிலே ஜோதிட நாணம் பெற்ற கன்னியா ராசிக்காரர்களே, விரோதிகள் அடங்குவர். எதிர்பார்த்த காரியம் வெற்றியை கொண்டு வரும். மகிழ்ச்சி இந்த நாளில் உறுதி. மனக்கலக்கம் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் கூட தடுமாறாது உங்கள் செயலை செய்தால் நோயாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, எதிரி தொல்லையாக இருந்தாலும் சரி, இன்றைய தினத்திலே அது உங்களுக்கு அடக்கம். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட எடை போட்டு நடை போடுகின்ற துலாம் ராசிக்காரர்கள், வியாபாரத்தை அதிகமாக நேசிக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள், உங்களிடம் கவர்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. பிறர் மனதை கொள்ளையடிக்கின்ற துலாம் ராசிக்காரருக்கு இன்றைய தினத்திலே குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு.
பூர்வ புண்ணியத்தின் பலனாக இஷ்ட தெய்வத்தின் அருளாசியால் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். நீண்ட நாள் உழைத்த அந்த வேலையினுடைய பலாபலனை இன்றைய தினத்திலே நீங்கள் அடையலாம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை வாழ்க்கையின் மர்மத்தை பற்றி கேட்க வேண்டுமென்றால் உங்களிடம்தான் ஆலோசனை கேட்க வேண்டும். தோல்வியை எப்படி வெற்றியாக மாற்றுவது என்ற ஆலோசனைக்கு நீங்கள்தான் சரியான பதிலை கொடுப்பீர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே தங்கள் அன்னையினுடைய அந்த ஆரோக்கியத்திலே கவனத்தோடு இருக்க வேண்டும். போகின்ற வாகனத்திலே கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் இன்று உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு நல்ல செய்தி வந்து நீண்ட நாள் வாட்டி வந்த உங்களை இன்று ஆசீர்வதித்து மகிழ்ச்சியை உண்டாக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ஒழுக்கத்தை விட பெரிய சக்தி எது? உணர்ச்சி வசப்பட்டாலும் தான் செய்த அந்த தவறுக்காக வருத்தப்படுகின்ற தனுசு ராசிக்காரர்கள் இன்றைய தினம் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். இளைய சகோதரத்தின் மூலம் ஆதரவு கிடைக்கும். முயற்சித்த விஷயங்கள் அனைத்தும் பலிதமாகும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான தினமே இன்றைய தினம். இதை தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசி அனைவருக்கும் சிகர ராசி. தங்கத்தை, அதாவது தகரத்தை கூட தங்கமாக மாற்றும் வித்தையை கண்ட உங்களுக்கு எப்படி பேச வேண்டும் என்று சொல்ல தேவையே இல்லை. இடமறிந்து குறிப்பறிந்து பேசும் நீங்கள் இன்றைய தினத்திலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவியோடு குடும்பத்திலே உஷ்ண கலந்த பேச்சை தவிர்த்தால் அமைதி, சாந்தம், இனிமை, மகிழ்ச்சி அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உடல் உஷ்ணமாக இருந்து உஷ்ணத் தொல்லை உண்டாகும். இருந்த போதிலும் கூட மனைவிக்கு நீங்கள் மகிழ்ச்சியை கொடுத்து இன்பத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இன்றைய தினத்திலே அவர்களோடு அனுசரித்து ஒற்றுமையாக நடந்து கொண்டால் நிச்சயமாக கும்பராசிக்காரருக்கு இது ஒரு ஆனந்தமான நாள். மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஆன்மீக அறிவு, ஜோதிட அறிவு, வாழ்க்கையினுடைய உளவியல் அறிவு, உங்களை தவிர்த்து வேறு யாருக்கு இது வரும் என்று பார்க்கும் பொழுது அந்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத விதமான ஒரு அதிர்ஷ்டம் அவர்களுடைய கதவை தட்டும். நாளின் பிற்பகுதியிலே மகிழ்ச்சியை கொடுக்கும். அது உங்களுடைய வெற்றியை வழிவகுக்கும் என்பதை மீன ராசிக்காரர்கள் அறிந்து புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலே பன்னிரண்டு ராசிக்குரிய தினப்பலனை பொது பலனாக நாம் பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலே தனிப்பட்ட முறையிலே உள்ள பிரச்சனைக்கு சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு தடவை முன்பதிவு செய்து வந்து சந்தித்து சிந்தித்து நலம் வளம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று ஆனந்தமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு உங்கள் மினாலியா தொலைக்காட்சியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.